வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று எங்கும் மழைக்கு வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளாவிலும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை சென்னை முதல் கன்னி நாகப்பட்டினம் வரை லேசான முதல் மிதமான மழையாகவும் டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மாலை தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியும் அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் மதியம் மாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வானிலை அமைப்பு. இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி தென்கிழக்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. சுமத்ரா தீவு பகுதியும் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய நாட்களில் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி வலுவடைந்த தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மழை கொடுக்க இருக்கிறது. அது வரக்கூடிய நாட்கள் எப்படி மழை கொடுக்கும் என்று பார்ப்போம். இப்போதைக்கு இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று முன்னேறி வந்தாலும் மீண்டும் அந்த நிகழ்வு மாலத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்பில்லை. மீண்டும் குமரிக்கடல் வரை முன்னேறி மீண்டும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி வேகமாக மேற்கு நோக்கி முன்னேறி வரும் என்பதால் அந்த நிகழ்வோடு இந்த நிகழ்வு ஒன்றிணைந்து ஒன்றிணைந்து விடும் என்பதால் தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகள் கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மட்டுமே மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு வங்கக்கடலில் வ முன்னேறி வரும் நிகழ்வோடு ஒன்றிணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வேறு எங்கும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் ராமநாதபுரம் கிழக்கு பகுதி மாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள கடல் ஓரங்களிலும் வடக்கு பகுதி புதுச்சேரி, சென்னை, மதுராந்தகம், மேலும் கடலூர், காரைக்கால் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை காலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க இருக்கிறது.
வேலூர், காஞ்சிபுரம், மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு கூடுதலான பரப்பில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் கூடுதலாக முன்னேறி லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை மதிய மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் நள்ளிரவு வரை மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் இரவு நேரங்களில் லேசான மிதமான மழை நள்ளிரவு வரை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி மாவட்டத்துக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும், மேலும் தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை தொடங்கினாலும் மாலை நேரங்களில் கனமழையாக தென் மாவட்டங்களுக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழையாக கிடை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு வரை லேசான மிதமான மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, மதுரை, தேனி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, காரைக்கால், கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம், கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி மூன்றும் இருபத்தி நான்காம் தேதியும் பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கனமழையாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கிடைத்தாலும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி சுமத்ரா தீவுக்கு மேற்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டு நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வோடு வேகமாக வந்து இணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை நிலை கொண்டிருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவ வலுவடைந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை முதலே கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை லேசான மிதமான மழையாக தொடங்கிவிடும். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நிகழ்வு சற்று இலங்கைக்கு தெற்குப்புறமாக வந்து மீண்டும் இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து அதிகபட்சம் இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மட்டுமே வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு உள்ள வானிலை நிலவரப்படி இந்த நிகழ்வு அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மட்டுமே வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மீண்டும் கடலில் இறங்கும், மீண்டும் த இலங்கை தரை மீது ஏறும், இப்படி மாறி மாறி நிகழ்வு அமையும் என்பதால் இந்த நிகழ்வு பெரிதாக வலுவடைய வாய்ப்பு இல்லை இப்போதைக்கு. இந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறாமல் இலங்கைக்கு ஒட்டியே சற்று கடலில் கொஞ்சம் விலகி வலுவடைந்தால் வேகமாக வலுவடைந்து ஒரு சொற்புயலாக வலுவடைந்து வட மேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கலாம். இந்த நிகழ்வு மாறி மாறி இலங்கை தரை மீது ஏறும், கடலில் இறங்கும், மீண்டும் தரை மீது ஏறும், இப்படி மாறி மாறி அமையும் என்பதால் இந்த நிகழ்வு பெரிதாக வலுவடையும் என்றும் எதிர் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக வலுவடைய வாய்ப்பில்லை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மட்டுமே வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்துவிடும். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் இலங்கை கிழக்கு பகுதி சென்று மீண்டும் இலங்கை ஓரமாகவே கிழக்கு பகுதி வழியாக வடக்கு நோக்கி பயணித்து மீண்டும் டெல்டா மாவட்டங்கள் வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பது. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியத்துக்கு பிறகு மேற்கு நோக்கி பயணித்து நவம்பர் முப்பதாம் தேதி அரபிக்கடலை சென்றுவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கரையை கடக்கும் பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ கரையை கடந்து தரையேறி டெல்டா மாவட்டங்கள் வழியாக மத்திய மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலில் லட்சத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு லட்சத்தீவிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக. இதனால் தமிழகத்தில் எந்த அளவுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் என்று பார்ப்போம். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்துவிடும் என்பதால் தமிழகத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை முதலே கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கொடுக்க இருக்கிறது. மேலும் மதிய நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை கொடுத்துவிடும். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலைக்குள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்துவிடும். கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்கும். கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மேலும் மதிய மாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதியை நிலை கொண்டிருக்கும். தொடர்ந்து தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை கொடுக்க இருக்கிறது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் கொடுக்க இருக்கிறது. மேலும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், ம மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக இருந்தாலும் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். இந்த நிகழ்வு இருபத்தி ஒன்பதாம் தேதி தரையேறி முப்பதாம் தேதி அரபிக்கடலில் சென்றடையும். இதன் காரணமாக முப்பதாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரே மாதிரியான அளவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று, இரண்டாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் ஒரு வாரம் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் தொடர் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கும் மழை நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று, இரண்டு ஒரு வாரம் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு பயன்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வங்கக்கடலில் ஒரு வாரம் நிலை கொண்டு தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது.
இதே.
அதுவும் மழை இல்லாத இடங்கள் நிறைய இடங்கள் இன்னும் குளங்கள் ஏரிகள் நிரம்பாமல் இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும் அளவுக்கு இந்த மழை நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது நாம் அறிவித்த மாற்றங்கள் இறுதியானதல்ல. மாற்றங்கள் வானிலை தினமும் சிறு சிறு மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் விட்டுவிட்டு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு மேலும் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.